வணக்கம். iran ராணுவத்தில் மேஜர் ஜெனரல்களில் ஒருவரான மொஹ்சென் ரஷி ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளார். அந்த அறிக்கை இப்போது பெரிய சர்ச்சையாக மாறியுள்ளது. ஏதேனும் காரணத்தினால் இஸ்ரேல் iran மீது அணுகுண்டு வீசினால் பதிலடியாக pakistan இஸ்ரேலின் மீது அணுகுண்டு வீசும் என்று கூறியுள்ளார் மொஹ்சென் ரஷி. இது ஏதோ ஒரு சாதாரண ராணுவ அதிகாரி கூறியதல்ல. ஈரானின் ராணுவத்தில் மிக முக்கியமான மேஜர் ஜெனரல்களில் ஒருவர்தான் அதை கூறியுள்ளார். அதனால் இது மிகவும் கவனத்திற்குரிய ஒரு அறிக்கை என்பதில் சந்தேகமில்லை. இஸ்ரேல் எங்கள் மீது அணு தாக்குதல் நடத்தினால் பதிலடியாக pakistan இஸ்ரேலை அணு ஆயுதத்தால் தாக்கும் என்ற உறுதிமொழியை pakistan எங்களுக்கு அளித்துள்ளது என்று இஸ்லாமிய புரட்சி காவல்படையின் மேஜர் ஜெனரலும் ஈரானின் தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் உறுப்பினருமான இந்த ரஷி என்பவர் அறிக்கையை வெளியிட்டுள்ளார். இந்த நேரத்தில் pakistan இன் நிலைப்பாடு மிகவும் சிக்கலானதாக மாறியுள்ளது. அதனால் ஒருவேளை pakistan ரகசியமாக அதுபோன்ற உறுதிமொழிகளை அளித்திருக்கலாம். குறிப்பாக இஸ்லாமிய நாடுகளில் அணு ஆயுதம் வைத்திருக்கும் ஒரே நாடு pakistan தான் என்ற வகையில் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறது, உறுதியற்ற அரசாங்கம், மோசமான பொருளாதாரம் போன்றவை இருந்தாலும் இஸ்லாமிய நாடுகள் pakistan உக்கு நிதி உதவி செய்கின்றன. இந்தியாவின் நட்பு நாடுகளான சவுதி அரேபியா உள்ளிட்ட நாடுகள் கூட பல்வேறு பெயர்களில் pakistan உக்கு உதவி செய்கின்றன. அந்த நிதி உதவிகளுக்கு பின்னால் உள்ள காரணம் pakistan இன் கையில் உள்ள அணு ஆயுதம்தான். ஏதேனும் ஒரு நேரத்தில் pakistan இன் நட்பு நாடுகள் மீது அணு அச்சுறுத்தல் வரும்போது pakistan உதவும் என்ற ஒற்றை எண்ணம்தான் அதன் அடிப்படையாகும். அந்த ஒற்றை எண்ணத்தின் அடிப்படையில் தான் துருக்கி போன்ற நாடுகள் கூட pakistan ஐ கண்களை அடைத்துக் கொண்டு ஆதரிக்கின்றன. அணு ஆயுதம் இல்லை என்றால் pakistan ஐ யாரும் கவனிக்க மாட்டார்கள். வங்கதேசத்தை ஏன் யாரும் கவனிக்கவில்லை? வங்கதேசத்திடம் அதுபோன்ற முக்கியமான எந்த விஷயமும் இல்லாததால் தான் எவரும் கண்டுகொள்ளவில்லை வங்கதேசிகளை. ஆப்பிரிக்காவில் உள்ள பல இஸ்லாமிய நாடுகளை யாரும் கவனிக்காததும் அதே காரணத்தினால் தான். pakistan உக்கு கொடுக்கப்படும் முக்கியத்துவத்தை ஏன் மலேசியா, புரூனே போன்ற மற்ற இஸ்லாமிய நாடுகளுக்கு யாரும் கொடுப்பதில்லை? உலகின் முக்கியமான பணக்கார இஸ்லாமிய நாடுகள் அனைத்தும் pakistan உடன் நிற்கும் ஒரே காரணம் அவர்களின் கையில் உள்ள அணு ஆயுதம்தான். எனவே pakistan அப்படி ஒரு உறுதிமொழியை ஈரானுக்கு நிச்சயம் கொடுத்திருக்கலாம். அந்த ரகசியத்தை வெளிப்படுத்தும் விதமாக iran இப்போது அந்த அறிக்கையை வெளியிட்டிருப்பது pakistan ஐ ஒரு பெரிய பொறியில் சிக்க வைத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். முதலாவதாக இஸ்ரேலின் அடுத்த இலக்கு pakistan தான் நிச்சயம். ஈரானுக்கு அணு ஆயுதம் கிடைப்பது எந்த அளவு ஆபத்தான விஷயமோ அதே அளவு ஆபத்தானதுதான் pakistan இடம் அணு ஆயுதம் இருப்பதும் என்பது இஸ்ரேலுக்கு தெரியும். அது இஸ்ரேலின் பார்வைதான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவை பொறுத்தவரை ஈரானின் கையில் அணு ஆயுதம் இருந்தாலும் நமக்கு பெரிய பிரச்சனைகள் ஏதும் இல்லை. காரணம், மிகப்பெரிய தீவிரவாத நாடான pakistan இன் கையில் அது ஏற்கனவே உள்ளது. அப்படி இருக்க ஈரானிடம் இருப்பதால் எந்த பிரச்சனையும் இல்லை. உலகின் மிகப்பெரிய சர்வாதிகார நாடுகளில் ஒன்றான வடகொரியாவிடம் அணு ஆயுதம் உள்ளது. அவர்களின் கையில் கண்டங்களுக்கிடையே பாயும் ஏவுகணைகளும் உள்ளன.
எங்கு வேண்டுமானாலும் அவற்றை பயன்படுத்த முடியும். எனவே அவர்கள் கையில் இருக்கும்போது தோன்றாத பாதுகாப்பின்மை ஈரானின் கையில் அணு ஆயுதம் கிடைப்பதால் தோன்ற வேண்டிய அவசியமில்லை. ஈரானுடன் இந்தியாவிற்கு மிக நல்ல உறவு உள்ளது என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ஆனால் இஸ்ரேலை பொறுத்தவரை இஸ்லாமிய நாடுகள், குறிப்பாக இஸ்ரேலுடன் விரோதம் பாராட்டும் நாடுகள் அணு ஆயுதத்தை சொந்தமாக்குவது அவர்களுக்கு ஒரு அச்சுறுத்தலாக தெரிகிறது. எனவே இந்த கட்டத்தில் ஈரானின் அறிக்கை மிகவும் கவனத்திற்குரியதாக மாறியுள்ளது. ஆனால் சுவாரஸ்யம் என்னவென்றால் pakistan இப்போது அதை முற்றிலும் மறுத்துள்ளது. பாகிஸ்தானின் வெளியுறவு அமைச்சகம் அதை மறுத்து கூறியுள்ளது. நாங்கள் யாருக்கும் அப்படி எந்த உறுதிமொழியும் கொடுக்கவில்லை என்று கூறி ஈரானை காலை வாரிவிட்டுள்ளது pakistan. இரண்டு சாத்தியங்கள் இந்த விஷயத்தில் காணப்படுகின்றன. ஒன்று, pakistan ரகசியமாக அப்படி ஒரு உறுதிமொழியை கொடுத்திருக்கலாம், ஆனால் பகிரங்கமாக சொல்ல பயப்படுகிறது அந்நாடு. அல்லது iran பாகிஸ்தானை பிரச்சனையில் சிக்க வைப்பதற்காக இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கலாம். எப்படியாயினும் iran மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையே பெரிய அளவிலான நட்புறவு ஏதும் இல்லை என்பதுதான் உண்மையாகும். அவர்களுக்கிடையே எல்லை பிரச்சனைகள் உட்பட பல பிரச்சனைகள் உள்ளன. மதம் தொடர்பான வேறுபாடுகளும் அவர்களுக்கிடையே உள்ளன. எனினும் இஸ்லாமிய நாடுகள் ஒன்றிணைய வேண்டும், இல்லையெனில் தனித்தனியாக ஒவ்வொருவரையும் அவர்கள் அழித்து விடுவார்கள் என்று இரண்டு நாட்களுக்கு முன்பு கூட pakistan கூறியது. எனவே ஒருவேளை ஒற்றுமையாக இணைவதற்கான வாய்ப்பும் உள்ளது. எப்படியாயினும் இந்த அறிக்கை இந்த கட்டத்தில் பாகிஸ்தானுக்கு ஒரு பின்னடைவாகவே அமைந்துவிட்டது. ஏற்கனவே நெதன்யாகுவின் இஸ்ரேல் ஈரானின் அணு வசதிகளை முற்றிலும் அழித்துவிட வேண்டும் என்று முடிவு செய்துள்ளது. முடிந்தால் அங்கு அரசாங்க மாற்றம் கொண்டு வரவும் முயற்சிக்கிறார்கள் அவர்கள். அதன் பிறகு அவர்களின் முழு கவனமும் pakistan மீதுதான் இருக்கும். காரணம், பாகிஸ்தானிடம் அணு ஆயுதம் உள்ளது. அவர்கள் அவ்வாறு திட்டமிடும் போதுதான் ஈரானின் இந்த அறிக்கை வெளியாகியுள்ளது. இது ஒரு பெரிய எச்சரிக்கையாகும். ஏனெனில் இதுபோன்ற உறுதிமொழிகளை பல நாடுகளுக்கு pakistan கொடுத்திருப்பதற்கான ஒரு சாத்தியமும் உள்ளது. pakistan இப்போது இதை மறுத்தாலும் iran உட்பட பல நாடுகளுக்கு அப்படி ஒரு உறுதிமொழியை நிச்சயம் pakistan கொடுத்திருக்கலாம் என்ற சாத்தியம் இஸ்ரேலுக்கு முன் ஒரு பெரிய ஆபத்தாக மாறியுள்ளது. எனவே pakistan இஸ்ரேலின் அடுத்த இலக்காக மாறுவதற்கு தற்போதைய ஈரானின் அறிக்கை காரணமாக அமையக்கூடும். அமெரிக்கா தான் பாகிஸ்தானின் அணு ஆயுதத்தின் முதுகெலும்பு என்று கூறப்படுகிறது. அமெரிக்காவின் ஆதரவு இல்லாமல் போனால் பாகிஸ்தானின் அணு திட்டம் காணாமல் போய்விடும். எனவே இஸ்ரேல் அடுத்ததாக நிச்சயமாக பாகிஸ்தானை குறிவைக்கும் என்பது தெளிவாகியுள்ளது.